வணக்கம் நேர்களே, காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். காசாவில் இஸ்ரேல் நடத்திய வான் தாக்குதலில் இருபத்தாறு பாலஸ்தீனியர்கள் உயிரிழப்பு. கிழக்கு காசாவில் உள்ள இரண்டு பள்ளிக்கூடங்கள் மற்றும் ஒரு வீட்டின் மீது இஸ்ரேல் ராணுவம் வான்வெளி தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் ஹமாஸ் அரசியல் ஆணையத்தின் தலைவரான ஸ்மாயில் ஹானியாவின் சகோதரி உள்பட மொத்தம் இருபத்தாறு பேர் உயிரிழந்ததாகவும் மேலும் பலர் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவுக்கு பிரதமர் மோடி விஜயம். இந்திய பிரதமர் மோடி வருகிற ஜூலையில் ரஷ்யாவுக்கு சுற்றுப்பயணம் செய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பயணத்தில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை சந்தித்து பேசுவார் என கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து பிரதமர் மோடியை வரவேற்பதற்காக ரஷ்யா தயாராகி வருகிறது. கடந்த ஆண்டு டிசம்பரில் மத்திய வெளிவிவகார மந்திரி ஜெய்சங்கர் ரஷ்யாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அரசாங்கத்தை விட்டு வெளியேற விரும்புகிறேன், பிரான்ஸ் உள்துறை அமைச்சர். உள்துறை அமைச்சராக பணிபுரியும் ஜெரால்ட் டர்மான் தனது பதவியிலிருந்து விலகி பாராளுமன்ற உறுப்பினராக கடமையாற்ற விரும்புகிறேன் என தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி கட்சி பெரும்பான்மை பெறாவிட்டால் நான் உள்துறை அமைச்சர் பதவியிலிருந்து வெளியேறுவேன் என சில நாட்களுக்கு முன்பாக அவர் கூறியிருந்தார். இந்த நிலையில் தனது தொகுதிக்காக சேவையாற்றுவதையே அவர் விரும்புவதாக தெரிவித்துள்ளார். உக்ரைன் போரில் அமெரிக்காவால் ஏற்பட்டுள்ள ஆபத்து, ரஷ்யா விடுத்த பரபரப்பு எச்சரிக்கை. அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவின் பாதுகாப்பு தலைவர்கள் ஒரு வருடத்திற்கு மேலாக முதல் முறையாக தொலைபேசியில் உரையாடியுள்ளனர். அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் லாய்ட் ஆஸ்டின் மற்றும் ரஷ்ய பாதுகாப்பு மந்திரி ஆண்ட்ரி பொலோசோவ் ஆகியோர் திறந்த தொடர்புகளின் முக்கியத்துவம் குறித்து விவாதித்ததாக பென்டகன் தெரிவித்துள்ளது. உக்ரைனுக்கு அமெரிக்கா தொடர்ந்து ஆயுதங்களை வழங்குவதால் ஏற்படும் ஆபத்துகள் குறித்து பொலோசோவ் ஆஸ்டினை எச்சரித்ததாக ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அகதிகளை திருப்பி அனுப்ப கோரும் ஜெர்மன் எதிர்க்கட்சிகள். ஜெர்மனியில் சமீபத்திய உள்ளாட்சி தேர்தல்களில் பெருமளவிலான வாக்குகளை பெற்ற வலதுசாரி கட்சிகள் முதலான எதிர்க்கட்சிகள் சில உக்ரைன் அகதிகளை உக்ரைனுக்கே திருப்பி அனுப்ப வேண்டும் என கோரி வருகின்றன. பவேரியாவின் கிறிஸ்டியன் சோசியல் யூனியன் கட்சியின் முன்னணி உறுப்பினரான அலெக்சாண்டர் என்பவர் உக்ரைனியர்கள் ஜெர்மனியில் வேலை தேடிக்கொள்ள வேண்டும் என வலியுறுத்துகிறார். ஜப்பான் பேரரசரை வரவேற்ற மன்னர் சார்லஸ். ஜப்பான் பேரரசர் நருஹிட்டோ மற்றும் அவரது மனைவியை பிரிட்டன் மன்னர் சார்லஸ் வரவேற்றார். மூன்று நாள் அரசு முறை பயணத்தின் முதல் நாளில் பொருளாதார, ராஜதந்திர மற்றும் கலாசார உறவுகளை கொண்டாடும் வகையில் செவ்வாயன்று பக்கிங்ஹாம் அரண்மனை விருந்தில் லண்டனுக்கு வந்த ஜப்பான் பேரரசர் நருஹிட்டோ மற்றும் அவரது மனைவியை பிரிட்டன் மன்னர் சார்லஸ் வரவேற்றார். எதிர்கால சந்ததியினருக்கு நிலையான உலகத்தை வழங்க எங்கள் அரசாங்கங்கள் ஒன்றிணைந்து செயல்படுகின்றன என்று சார்லஸ் கூறினார்.
தீவிரமடையும் பறவை காய்ச்சல், பின்லாந்து எடுத்த அதிரடி நடவடிக்கை. உலகின் முதல் நாடாக பின்லாந்து அடுத்த வாரத்திலிருந்து சில ஊழியர்களுக்கு பறவை காய்ச்சல் தடுப்பூசியை பயன்படுத்த திட்டமிட்டுள்ளது. குறிப்பாக கால்நடைகளுடன் தொடர்புடையவர்களுக்கு அந்த தடுப்பூசி செலுத்தப்படும் என பின்லாந்து சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த நடவடிக்கை மூலம் உலகில் மனிதர்களுக்கு பறவை காய்ச்சல் தடுப்பூசியை பயன்படுத்தும் முதல் நாடாக பின்லாந்து மாறியுள்ளது. ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவராக உர்சுலா வான்டலயன் தெரிவு. ஜெர்மனியின் உர்சுலா வான்டலயனை ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவராக இரண்டாவது முறையாக ஐரோப்பிய அரசியல் குழுக்கள் தேர்ந்தெடுத்துள்ளனர். மூன்று முக்கிய மையவாத குழுக்கள் இதற்கு ஒப்புக்கொண்டன. இது போர்த்துகீசிய முன்னாள் பிரதமர் அன்டோனியா கோஸ்டாவை ஐரோப்பிய ஒன்றிய தேசிய தலைவர்கள் மற்றும் எஸ்டோனிய பிரதமர் காஜா கல்லாஸ் ஐரோப்பிய ஒன்றிய வெளியுறவு கொள்கை தலைவரின் கூட்டங்களுக்கு தலைமை தாங்கும் என அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்தன.